இன்றைக்கு நம்ம அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் திருக்கோவில் அமைந்திருக்கிற இடம் Anthoniyarpuram, Sebastian Nagar, Irumbuliyur, old GST road, Chennai 600059 அந்த முகவரியில் இன்றைக்கு நம்ம ஒவ்வொரு நாளுமே முதல்ல வெள்ளிக்கிழமை பால்குடம், அடுத்த நாள் பூங்கரக ஊர்வலம், அதை தொடர்ந்து கூழ்வார்த்தல், அப்புறம் தீ மிதித்தல், இப்படின்னு அம்மனுடைய இன்றைக்கு தேர் ஊர்வலம் வரைக்கும் நம்ம வந்திருக்கோம். உண்மையிலே இது எல்லாத்துக்குமே அந்த அம்மனுடைய ஆசீர்வாதம் தான் முக்கியமான ஒரு காரணம். இவ்வளோ அழகான ஒரு விழாக்கள்ல 3 நாள் விழாக்கள் 3 நாள் 3 நிமிஷம் மாதிரி எப்படி போச்சுனே தெரியல. அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா இங்க வந்திருந்தவங்க அவ்வளோ பேர் வந்திருந்தாங்க. எந்தெந்த ஊர்கள்ல இருந்தோ வந்துட்டு இருந்தாங்க. வேண்டுதெல்லாம் நிறைவேறுச்சு. அம்மா தாயே உனக்கு நான் நன்றி சொல்றேன், நன்றி சொல்றவங்க வந்திருந்தாங்க. நான் வேண்டிக்கிறேம்மா, நான் அடுத்த வருஷம் வரும்போது இதெல்லாம் எனக்கு நடத்தி கொடுத்துருமான்னு சொல்லி வேண்டிக்கிறவங்களும் வந்திருந்தாங்க. இந்த மாதிரி வேண்டுதல் வைக்கிறவங்களும் சரி, வேண்டுதல் நிறைவேறினவங்களும் சரி, இவங்க எல்லாருமே இந்த நம்மளுடைய அம்மன் கோயிலுக்கு தொடர்ந்து வந்துட்டு இருக்காங்க. நீங்க பெருங்களத்தூர் இறங்கினாலும் சரி, இல்லாட்டி தாம்பரம் இறங்கினாலும் சரி, இரும்புலியூர்னு கேட்டுட்டு இரும்புலியூர்ல ஏரி கரையில இருக்க நாகாத்தம்மன் திருக்கோயில்னு கேட்டாலே போதும். நீங்க கண்டிப்பா ஏரி கரை ஓரமா நடந்து வந்தாலே நம்ம அம்மாவை வந்து நீங்க தரிசனம் செய்யலாம். ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. யாரை கேட்டாலும் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க என்ன வேண்டிக்கிறீங்களோ அது நிச்சயமா உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு அருமையான ஒரு பெருமை மிக்க ஒரு திருக்கோயில்னா நம்மளுடைய கோயிலை நீங்க சொல்லலாம். வர வருஷம் இதே மாதிரி ஆனி மாசம் கடைசி வாரத்துல கூழ்வார்த்தல், இதே மாதிரி பால் குடம் எடுத்தல், பூங்கரகம்னு எல்லாமே தொடர்ச்சியாக நடைபெறும். பார்க்குறவங்க வீடியோ மட்டும் பார்க்காம நேரில் வந்து நீங்க தரிசனம் செய்யுங்க. உங்களால் முடிஞ்ச உபயங்களை செய்யுங்க. ஒரு அன்னதானம் செய்தோ, கோயில்களுக்கு ஏதாவது நீங்க உதவிகள் செய்யணும் நீங்க விருப்பப்பட்டாலும் நிச்சயமா நீங்க கோயில் நிர்வாகத்தை நீங்க தொடர்பு கொள்ளலாம். கோயில் நிர்வாகத்துடைய விலாசம், அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். கோயிலுக்கு என்ன தேவைன்றதை நிச்சயமா அவங்க சொல்லுவாங்க. உங்களால முடிஞ்சதுன்னா நீங்க செய்யுங்க. ஒரு தடவை வந்து கோயிலுக்கு வந்து நீங்க அம்மாவை நீங்க தரிசனம் செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமா நீங்க என்ன வேண்டிக்கிறீங்களோ அதை விட மென்மேலும் உங்களுக்கு நிறைய கொடுத்து அம்மா 16 செல்வங்களோட நிறைவான வாழ்க்கை உங்களுக்கு ஆசீர்வாதம் செய்வாங்க. ஏன்னா இங்க வரவங்க எல்லாருமே அதே நம்பிக்கையோட வந்துட்டு இருக்காங்க. இங்க தீமிதி விழா இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நடந்துச்சு. அவ்வளோ ஒரு அற்புதமா நடந்துச்சு. பக்தர்கள் எல்லாருமே நாங்க எல்லாருக்காகவும் வேண்டிக்கிறோம், உங்களுக்காகவும் நாங்கள் வேண்டிக்கிறோம். நீங்கள் வந்து எங்க கூட இருந்து இன்னும் மென்மேலும் இந்த கோயிலுடைய வளர்ச்சிக்கும் கோயிலுடைய விசேஷங்களுக்கும் நீங்களும் பங்கு கொண்டு இந்த இடத்துல எங்களுக்கு ஒரு உற்சாகத்தையும் எங்களுக்கு ஒரு ஆதரவையும் தரணும். கோயில் நிர்வாகம் சார்பாகவும் மக்கள் அனைவரின் சார்பாகவும் இந்த நாகாத்தம்மன் திருக்கோயில் சார்பாகவும் அனைவரையும் இருக்காரம் கூப்பி அன்போடு அழைக்கின்றோம். அம்மாவை பாருங்க, நாங்கள் வீடியோவில் காமிக்கிறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ அழகாக தெரியுறாங்கன்றதை விட நேரில் வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவுடைய அழகுக்கு இணையே கிடையாது. அந்த அளவுக்கு அம்மா ரொம்ப அழகான ஒரு ஊர்வலத்தோட ஒவ்வொரு வீட்டுக்கும் சென்று இன்னைக்கு காட்சி கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம கோயிலுக்கு வந்து நம்ம அம்மாவை பார்க்கறத விட ஒரு விருந்தாளி அம்மா நம்ம வீட்டுக்கு வரும்போது எவ்வளவு சந்தோஷம் இருக்கும் இல்லையா? நம்ம வீட்டுக்கு வரும்போது நம்ம இஷ்டப்படுறத நம்ம செய்யலாம், நம்மளுக்கு என்னென்ன பிடிக்குதோ அத்தனையும் அவங்களுக்கு நம்ம செய்யலாம் அப்படின்னு ஒரு விசேஷம் தான் இன்னைக்கு அம்மா வந்து இந்த ஊர் முழுக்க இன்னைக்கு ஊர்வலமா தேர் ஊர்வலம் வர போறாங்க. அதனால நீங்களும் வந்து இந்த விழாக்களில் கலந்து கொண்டு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்து எங்களுக்கு ஒரு ஆதரவு கொடுத்து மென்மேலும் இந்த விழாவும் இந்த கோயிலும் வளர உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்கன்னு எல்லா சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். என் பேர் லதா, சென்னை புதுப்பெருங்களத்தூர் ஏரிக்கரையிலேருந்து. இப்போ நம்ம இரும்புலியூர் அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் திருக்கோயிலேருந்து. ஓம் சக்தி.